வணக்கம் வணக்கம்பா.
வணக்கம் வணக்கம்பா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். உன் பேர் என்ன?
வேலுப்பா.
வேலு. வயசு?
44பா.
44. வாவி ஜாதக ரீதியாக என்ன ராசி தெரியுமா உனக்கு?
தெரியும்பா, ரிஷப ராசிப்பா.
ரிஷப ராசி. நல்லா கேட்டுக்கோ. உன் ஜாதக ரீதியாக நீ இப்போ பிறந்ததுலேருந்தே கஷ்டப்படுற, இதுவரையிலும் முன்னுக்கு வர முடியல.
ஆ ஆமாம்பா, அம்மாவும் சேர்த்துட்டாங்க.
ஆமாம், தாயை இறந்துட்டாங்க இருந்துக்குள்ள. அதனால் வாங்கின கண்ணை கொடுக்க முடியல, வட்டி கட்ட நகை நட்டு மூட்ட முடியல.
ம்
விவசாயத்திலையும் மிகப்பெரிய நஷ்டம்.
ஆ
தொழிலில் போட்ட விவசாயத்தில் போட்ட மூலதனம் எடுக்க முடியல.
ஆமாம்பா.
உனக்கு வந்து 3 குழந்தைங்க, 2 பொண்ணு ஒரு பையன்.
ஆ
ஆக மொத்தத்தில் இப்போது குடும்பத்தில் நிம்மதி இல்லை, வருமானம் இல்லை. இப்போ வந்து சொந்த பந்தம்லாம் விலகி நிற்கிறாங்க,
நிற்கிறாங்க. வீடு தளம் போடாத இருக்குது.
வீடு அரைகுறையாக நிற்கிது.
ம்
இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரும், இதுவரையிலும் தீரல.
இல்லை.
இன்னைக்கு முன்னுக்கு வரலாம், நாளைக்கு முன்னுக்கு வரலாம், இதுவரையிலும் முன்னுக்கு வர முடியல. என்ன கேட்க போற கேளுப்பா.
இதான்பா, அம்மா சேர்த்துட்டாங்க. சேர்த்து 6 மாதம் ஆகுதுப்பா.
ஆ
இது வரைக்கும் அந்த வீடு கட்டி தளம் போடாத அப்படின்னு நின்னுங்குது.
அப்புறம்
ரொம்ப கஷ்டம். பசங்க 3 பேர்.
ஆ ஆக மொத்தம் நீ பட்ட கஷ்டம் உன் பிள்ளைங்க படக்கூடாது.
ஆமாம்பா.
உன் பசங்க எதிர்காலம் சிறப்படைகிற மாதிரி பண்ணித்தரேன். நீ எப்போ வந்து பார்க்குறேன்னு? இந்த வேலூரில் 10ஆம் தேதி வந்து பாரு. வேலூரில் 10ஆம் தேதி வருவேன்.
வேலூர் 10ஆம் தேதியா?
ஆமாம், 10ஆம் தேதி வருவேன். வந்து ஃபோன் பண்ணிட்டு வா.
சரிப்பா.
வாங்கப்பா. என்னை பார்த்தவன் இதுவரை தோல்வியே கிடையாது. ஜாதகம் முகம் கைரேகை பார்த்து அருள்வாக்கு சொல்லி உங்களுடைய பிரச்சனை எல்லா பிரச்சனையும் தீர்வு கெடுத்து இறை பரிகாரத்தமாக தீர்வு கெடுத்துற போதுமா?
சரிப்பா.
ஆ சரி, வச்சிடுங்க.
என்ன ஹோட்டலுப்பா?
Vellore hotel MNR residency, Durga Bhavan GRT hotel பக்கத்தில்.
எம்என்ஆர்.
ஓகே ஓகே, ஆமாம்,
இந்த வீட்டில் பேசுகிறாங்க பேர் பேசுப்பா.
ஓகேவா.
ஹலோ.
அம்மா வணக்கம்மா, எப்படிம்மா இருக்கீங்க?
எங்க நல்லா இருக்கிறோம் நாங்க.
கஷ்டப்படுறீங்க. உன் கஷ்டம்லாம் தீக்குதாம்மா ஜோதிடம். நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி, உங்கள் அறிவு கொண்டே முன்னுக்கு வர முயற்சி பண்ணி தோத்துட்டீங்க. இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரல.
ஆ
அதாவது உங்கள் அம்மாவுக்கும் வந்து என்னை வந்து ஜோசியம் பார்த்துருந்தா உங்கள் அம்மா உங்கள் மாமியாரை காப்பாற்றிருப்பேன்.
ம்
உங்கள் மாமியாரை காப்பாற்ற விட்டுட்டீங்க.
ம்
நான் முன்கூட்டியே சொன்னேன், நடக்க போகிறது முன்கூட்டியே சொன்னேன்.
ஆ ஆ
என் பேச்சை கேட்கல.
ம்
அதால் ஏற்பட்ட விளைவு ஒரு மரணத்தை சந்திச்சிட்டீங்க. உங்கள் மாமியாரை இழந்துட்டீங்க. உங்களுக்கு வலது கை மாதிரி தான் உங்கள் மாமியார்.
ஆ ஆ.
நல்ல மனுஷாலு. ஆனால் முன்கூட்டியே சொன்னேன், நடக்க போகிறது முன்கூட்டியே சொல்லுவேன். வரக்கூடிய ஆபத்து வரக்கூடிய கண்டத்தை முன்கூட்டியே சொல்லுவேன்.
ம்.
எத்தனையோ பேருக்கு சொல்லியிருக்கேன் முன்கூட்டியே.
ஆ.
அதே மாதிரி வந்து போனால் வசந்தகுமார் அவர்களும் சொன்னேன். அதே போன்று வந்து போனால் இவர் அதாவது வந்து போனால் இந்த சித்த வைத்தியர் அவருக்கும் சொன்னேன்.
ஆ.
சித்த வைத்தியர் சேலம் சிவராஜுக்கும் சொன்னேன். அவருடைய மகனுக்கு சொன்னேன். யாருமே கேட்கல. அந்த காலகட்டத்தில் மரணம் ஆயிட்டாங்க. ஏன்னா வரக்கூடிய ஆபத்து முன்கூட்டியே சொன்ன உங்க மாமியாருக்கும் முன்கூட்டியே சொன்ன, இந்த காலகட்டத்தில் மரணம் வரும், இந்த காலத்துல கண்டம் வரும்னு சொன்னேன். உனக்கு 2 பொண்ணு ஒரு பையன் இருக்கான்.
ஆம்பா.
அது பசங்க நல்லா படிக்கணும், அது எதிர்காலம் சிறப்படையணும்.
ம். சரிப்பா.
என்னை வந்து பாருங்க, 10ஆம் தேதி வேலூர்ல வந்து பாருங்க.
ஆ.
உங்க எல்லா பிரச்சனையும் தீர்வு எடுத்துட போதுமா?
சரியப்பா.
வணக்கம் வணக்கம்பா.
ஹலோ.
உன் பேர் என்னப்பா?
ஜெபராஜ், ஜேசன் ஜெபராஜ்.
ஜெஷின் ஜபராஜ். சோத்திரம். வயசு?
36.
36. நட்சத்திரம்?
மிருகசீரிட நட்சத்திரம் சார்.
ரிஷபராசியா?
ஆமா.
ரிஷபராசி. நான் சொல்றது மட்டும் கரெக்டாக இருக்குது பாருப்பா.
ஆ.
18 25 வயசு சொல்லும் சாதாரணமாக தான் இருந்தீங்க.
ஆ.
25 வயசுலேருந்து அந்த 25 வயசுல பாதிப்பு, 30 வயசு உள்ள மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஒரு மனநிலை பாதிப்பு கூட வந்திருக்கும்.
ஆ.
மன நிம்மதி இல்லாமல் இருந்தீங்க. இதை பார்த்தா தோல்வி, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வந்திருக்கும். வந்துதா?
ஆமா.
ஏற்கனவே என்கிட்ட ஜோசியம் பார்த்துருக்கீங்க இல்லையா?
ஆமா ஆமா, வந்து பார்த்துருக்கேன்.
உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்த்துருக்கேனா?
ஆமா.
அதாவது அந்த அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து நல்ல நிலைமைக்கு உருவாக்கி விட்டேன். நல்ல வேலை வாய்ப்பு வர மாதிரி பண்ணி கொடுத்துட்டா. நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல மனைவியும் அவனுக்கு அமைஞ்சிட்டாங்களா?
ஆமா, கண்டிப்பா.
அதாவது நல்ல மனைவி, நல்ல குடும்பம் அமைஞ்சு, நல்ல வேலை வாய்ப்பு வந்து நல்ல சம்பளம் வாங்குற. எவ்வளோ வாங்குற சம்பளம் இப்போ?
நானும் கம்மியா தான் வாங்குறேன், ஒரு 25 30 வாங்குறேன், அவ்வளவுதான்.
ஆமாம், அதாவது சாதாரண ஜீரோன்ற சூழ்நிலையே இது 30 ரூபா 35 ரூபா வாங்குற மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன். இல்லையா?
ஆமா, அது பண்ணீங்க, நல்லா பண்ணீங்க அதெல்லாம்.
சிறப்பா அப்பா நான் பண்ண ஜோசியம் கரெக்டாக தான் சிறப்பாக உனக்கு நல்ல நிலைமை உருவாக்கி விட்டேன் இல்லையா? அதை மட்டும் சொல்லு.
ஆமா, அது நல்லா தான் பண்ணீங்க.
நல்லா தான் பண்ணி விட்டேன். ஆக மொத்தத்தில் இப்போ குழந்தை பாக்கியம் உருவாயிடுச்சா?
ஆமா. ஆமா, உருவாயிருக்கு.
உருவாயிருக்கு. ஆக மொத்தத்தில் இப்போ வந்து தொழிலில் ஒரு மாற்றம் வரணும், ப்ரொமோஷன் வரணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா?
ஆமா.
இப்போ குடும்பம் ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க,
ஆமா, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேல வரணும்னு ஆசைப்படுறேன்.
இன்னும் நல்ல வரணும். அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட அவருக்கு நான் ஃபவர் பண்ணி கொடுத்தேன். அந்த மீண்டும் அந்த ஃபவர் பண்ணி உன்னை மேலே நல்ல நிலைமைக்கு உருவாகணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா?
ஆமா. ஆமா.
ஆனால் எங்கிட்ட வந்தவரில் நல்ல நிலைமைக்கு உருவாக்கி கொடுத்துட்டேன். வந்து எத்தனை வருஷமா என்கிட்ட ஜோசியம் பார்த்தீங்க?
நான் 2, 3, 3, 4 டைம் பார்த்துருக்கேன் உங்கள்கிட்ட.
4 டைம் பார்த்தீங்க.
யாகத்துல
4 டைம் நல்ல நிலைமைக்கு உருவாக்கி கொடுத்தேன். ஸ்டெப் ஸ்டெப்பாக 4 டைமுக்கு உருவாக்கி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இல்லையா?
ஆமா, யாகத்துல கலந்துருக்கேன். இந்த சனி பயிற்சி யாகம்லாம் கலந்துருக்கேன். 2-3 ட்ரிப்பு
யாகத்தில்
கலந்து இருக்கிறேன். நீங்க இருக்க வச்சிருக்கீங்க யாகத்துல, 2 சனி பயிற்சி யாகத்துல.
சனி பயிற்சி யாகம் மற்ற குரு பயிற்சி யாகத்தில் கூப்பிட்டுருக்கேன்.
ஆமா ஆமா.
நல்லா கலந்துருக்கீங்க, நல்ல நிலைமைக்கு வந்துட்டீங்க.
அதுக்கப்புறம் உங்களை பார்க்க முடியல என்னால.
அதுக்கப்புறமா என்னை பார்க்க முடியல.
ஆனா குழந்தை எப்படியோ உருவாயிருச்சு. ஒரு 4-5 மாசம் கழிச்சு எப்படியோ உருவாயிருச்சு.
குழந்தை உருவாயிடுச்சு இல்லையா?
ஆமா,
எத்தனை மாதம் இப்போ?
இப்ப 2 வயசு அவனுக்கு.
2 வயசு குழந்தை உருவாயிடுச்சு. நான் செய்த பரிகாரம் உனக்கு குழந்தை பாக்கியம் இருந்தால் உன் பரிகாரம் பண்ண குழந்தை பாக்கியம் உருவாயிடுச்சு.
ஆமா.
ரைட்டு. ஆக மொத்தத்தில் குழந்தை பாக்கியம் புத்திர தோஷம் வந்து புத்திர தோஷம்.
ஆனா இப்ப என்ன
நீங்கள் மருத்துவம் பார்த்து புத்திர பாக்கியம் ஏற்படல, நான் ஜோதிடம் பார்த்து இதை பரிகாரம் பண்ணி புத்திர காமேஷி யாகத்து மூலியமா ஒரு குழந்தை, அந்த குழந்தை பேர் தான்
அவன் பேரு ரியான், ரியான், ரியான் ஸ்மித்.
பையனா?
ஆமா, பையன்.
உனக்கு வாரிசு உருவாக்கி கொடுத்துட்டேன்.
ஆமா
ஆக மொத்தத்தில் இன்னும் மேலே உருவாகணும், அந்த பவர் கூட்டி கொடுக்கணும்.
ஆமா. அதே போல இப்ப என்னன்னா டாக்டர் செக் பண்ணிட்டேன். இந்த சைனஸ் ப்ராப்ளமே இருக்குது. அந்த லங்ஸ்ல அப்புறம் செஸ்ட் இதெல்லாம் எல்லாமே டெஸ்ட் எல்லாம் பார்த்துட்டேன். பிளட் டெஸ்ட் எல்லாம் பார்த்துட்டேன். ஆனா எனக்கு அந்த சைனஸ் தலை வலிச்சுக்கிட்டு இருமல், அந்த சைனஸ் ப்ராப்ளம் சரியாகவே வர மாட்டேங்குது. அப்பப்ப இந்த ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கு.
அதாவது தகுந்த நோய்க்கு இந்த மருத்துவம் பார்த்தா நோய் பிரச்சனை தீரும். இது வந்து ஜோதிட ரீதியாக உங்களுக்கு வந்து உங்கள் எதிர்காலம் சிறப்படைகிற மாதிரி, வாழ்க்கையில் முன்னுக்கு வர மாதிரி, ஒரு நல்ல நிலைமைக்கு முன்னேற்றம் அடைகிற மாதிரி அந்த பவர்ஃபுல்லாக பரிகாரம் பண்ணி தரேன். போதுமா?
சரிங்க சார்.
Okay okay. என்னை எப்போ வந்து சந்திக்கிறீங்க?
அதான் என்னைக்கு வரணும்னு, எங்க இருக்கீங்க நீங்க?
இப்போ நான் சென்னையில் தான் இருக்கேன்.
அப்படியா? பரிகாரம் பண்ணா நீங்க திருச்சி எவ்வளவு லட்சம் வாங்குவீங்க?
வா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் வாங்க. இப்போ எந்த ஊரில் இருக்கிறீங்க நீங்கள்?
நான் வந்து இங்க செங்கல்பட்டுல இருக்கேன் சார்.
செங்கல்பட்டு தானே? நேராக மறைமலை நகர் வாங்க.
எங்க? மறைமலை நகரா?
மறைமலை நகரில் ஃபோன் பண்ணிட்டு வாங்க.
அப்படியா? இப்போ ஒரு நாளைக்கு வரலாமா? ரெண்டு மூணு நாளைக்கு வரலாமா?
நாளைக்கு வாங்க.
அப்படியா?
மறைமலை வாங்க. மறைமலை வந்து ஃபோன் பண்ணுங்க.
இப்போ என்ன இந்த சைனஸ் ப்ராப்ளம் வந்து அது மாறுமா?
நீ வா, நீங்கள் நேரில் வாங்க, நான் பார்த்துக்கிறேன் வாங்க.
எப்படி சார்?
நீங்கள் நேரில் வாங்க.
சரி, ஓகே சார்.
ஓகே, நன்றி, வணக்கம். வச்சிரு.
Thank you.
வணக்கம் வணக்கம். உங்கள் பேர், நட்சத்திரம், ராசி, ஊர் சொல்லுங்க. எந்த ஊர்லேருந்து பேசுறீங்கன்னு சொல்லுங்க.
ஆ. நான் பொறந்தது சென்னை.
பிறந்தது சென்னை. Right, okay.
ஆமா.
உங்கள் நான் வயசு, நட்சத்திரம், ராசி.
வளர்ந்தது டெல்லி. வயசு வந்து 65 முடிஞ்சு 66 தொடங்கி இருக்குது.
நட்சத்திரம்
நட்சத்திரம் மக நட்சத்திரம்.
மக நட்சத்திரம். நல்லா கேளுங்க. மக நட்சத்திரம் சிம்ம ராசி.
சிம்மராசி.
இப்போ ஜாதக ரீதியாக உங்களுக்கு வந்து பார்க்க போனால் இப்போது உங்களுக்கு வந்து எதிர்காலம் சிறப்புண்டு.
ஆ.
ஆனால் இப்போ வந்து எதிர்காலம் 10 வருஷமா பிச்சைக்காரி மாதிரி ஆயிட்டீங்க.
ஆ.
வந்து இந்த வருமானம் போயிடுச்சு, வாங்கின கண்ணை கொடுக்க முடியல, வட்டி கட்ட முடியல, நகை நட்ட முட்ட முடியல, வீடு வாசல் இழந்துட்டீங்க.
ஆமா, ஆமா. ஆமா. இல்ல, இல்ல. ஆ.
47 வரலும் 47 வரலும் 47 வரலும் ராணி மாதிரி இருந்தீங்க.
எல்லாம். ஆமா. ஆமா.
இந்த 47க்குள்ள இந்த 54 இந்த வயசு இந்த 5 வருஷ காலமா அப்படியே அனாதை மாதிரி ஆயிட்டீங்க.
ம். ம். ஆமா.
ஒரு இந்த கேது திசையில உங்க மகனை இழந்துட்டீங்க.
ஆமா.
நல்லா ஒரு வாலிப வயசு இருக்கும், 33 வயசு இருக்கும் உங்க பையனுக்கு இழந்துட்டீங்க.
இழந்துட்டான். ஆமா.
உங்களுக்கு 3 குழந்தை, அதே மாதிரி ஒரு கருவும் போயிடுச்சு.
ஆமா. ஆமா, போயிடுச்சு.
இப்ப இருக்குது ஒரு பொண்ணு,
ஒரே பொண்ணு. அதுவும் கஷ்டப்பட்டுங்குதே, அதுக்கும் ஒண்ணும் நடக்கலையே.
அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு இருக்குது.
அது என்ன வச்சு பார்க்க முடியலையே.
அதாவது பிரச்சனை பிரச்சனை இருக்கீங்க, வீடு வாசல் கிடையாது.
ஆமா. ஒண்ணுமே இல்ல. வீடு வீடா திரிஞ்சுன்னுக்கிறேன் துணி எடுத்துன்னு.
அதாவது வீடு வாசல் இல்லாம தெரிஞ்சிட்டீங்க. ஒரு காலத்துல ராணி மாதிரி வாழ்ந்தீங்க.
ஆமா. ஆமா.
இப்ப நான் நினைச்சு பார்க்க அப்படியே தூக்குன மாதிரி தூக்கி தொப்புன்னு போட்டுடுச்சு.
ஆமா, கரெக்ட்.
இப்ப நினைச்சு கூட பார்க்கல என் வாழ்க்கையில் இது மாதிரி வருவேன்னு.
நினைச்சு பார்க்கல நானு.
அதாவது வந்து அதாவது அது இல்லாம ஒரு நூதனமான முறையிலேயும் பணத்தை ஏமாத்திட்டீங்க.
ஆமா. இப்ப கூட நான் ஒருத்தர் வீட்டுக்கு வந்துக்கிறேன் என் துணியை கசக்கிறதுக்கு.
அதாவது வீடு வாசல் கூட இழந்துட்டீங்க. வேற வீடு, ஒரு வாடகை வீடு பாக்குறீங்க, வாடகை வீடு கிடைக்கல,
ஆ. ஆமா, ஆமா, கிடைக்கல. பணம் இல்ல மெயினா.
பணம் இல்லை, வாடகை வாங்க வாடகை கொடுக்கறது வசதி இல்லை.
வசதி இல்ல.
புள்ளி இருக்கிற புள்ளி இழந்துட்டீங்க.
இழந்துட்டேன்.
எதிர்பாராம மரணம் ஏற்பட்டுற புள்ளைக்கு.
ஆமா.
நல்ல வாலிபமான பையன்.
ஆமா, 33 வயசுல போயிட்டான்.
ஆக மொத்தம் நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி. உங்க அறிவு கொண்டே முன்னுக்கு வர முயற்சி பண்ணி தோத்துட்டீங்க.
கரெக்ட். தோத்துட்டேன்.
அதாவது அதே மாதிரி கிரெடிட் கார்டு மூலியமாவும் அந்த கிரெடிட் கார்டு அது மூலியமாவும் பணத்தை நிறைய வாங்கிட்டு உங்களால் கட்ட முடியல.
ஆமா. கட்ட முடியல.
அதால உங்க பென்ஷனும் நின்று போச்சு.
ஆமா, ஆமா.
உங்க வீட்டுக்காருடைய பென்ஷன் வந்ததா?
இல்ல, அவரது ஒண்ணுமே கிடையாது.
நீங்க வேலை செய்தீங்க,
ஆமா, நான் வேலை செய்து தான் பிள்ளைங்களை காப்பாத்தினேன்.
பிள்ளைங்களை காப்பாத்துனீங்க. உங்க வீட்டுக்காரர் ஒண்ணுமே இல்லை.
ஆமா. ஒண்ணும் கிடையாது.
நீ வாங்கின பென்ஷன் இப்போ நின்று போச்சு.
நின்னு போச்சு.
அந்த கிரெடிட் கார்டு மூலியமா அவன் ஸ்டாப் பண்ணிட்டான்.
ஸ்டாப் பண்ணிட்டான். இது.
பேங்க்ல போய் அலைஞ்சிங்கிறீங்க இப்போ.
ஆமா.
இப்போ அதால மன நொந்து வந்திருக்கீங்க.
கரெக்ட்.
என்னை இந்த வழியிலேருந்து காப்பாற்றி கொடுன்னு கேட்குறீங்க.
ஆமா, அதுதான் கேட்டுங்கிறேன் இப்ப உங்களை.
நான் பட்ட கஷ்டம் என் பொண்ணு படக்கூடாது. ஒரு காலத்தில் வந்து இளமையில மகிழ்ச்சியா இருந்தீங்க.
கரெக்ட், கரெக்ட்.
இருக்கிறப்போ அந்த பணத்தை எப்படி சேமிக்கணும், எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு தெரியல.
கண்டிப்பா. கண்டிப்பா. தெரியல, தெரியல, தெரியல.
நமக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு எண்ணீங்க.
கரெக்ட். ம், ம்.
ஆனா இது மாதிரி பிரச்சனை ஒரு நினைச்சு கூட பார்க்கல.
நினைச்சு பார்க்கல.
இதுல இருந்து என்னை காப்பாத்தி கொடுன்னு கேட்குறீங்க.
ஆமா, ஆமா, அதுதான்.
நான் பட்ட கஷ்டம் இனிமேல் படக்கூடாது, என் பொண்ணு படக்கூடாது.
படக்கூடாது. என் பொண்ணு படக்கூடாது.
எனக்கு ஒரு வீடு போய் வாடகை கட்டி ஒரு வீட்டில் குடியிருக்கணும்.
ம்.
இருக்கணும் இருக்கணும்.
அடுத்த வீட்டில் சாமான் போட்டு அடுத்த வீட்டில் போய் தங்கி இருக்கீங்க.
இந்த கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த நிலைமை ஒரு நினைச்சு கூட பார்க்கல.
நினைச்சு பார்க்கல நான்.
நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி, உங்க அறிவு கொண்டே முன்னுக்கு வச்சு போய் தோத்துட்டீங்க.
தோத்துட்டேன், கரெக்ட்.
கண்டிப்பா அதுக்கு ஒரு தீர்வு பண்ணி தரேன். போதுமா?
போதுமா, சரிப்பா.
ஓகேம்மா, வச்சுருங்க. வணக்கம் வணக்கம். என்ன யா, உன் பேர் என்னம்மா?
ஹலோ.
உன் பேர் என்ன கரெக்டாக சொல்லுமா.
என் பேரா? நல்லம்மா.
ஆ?
நல்லம்மா கனி, நல்லம்மா கனி பேகம்.
நல்லம்மா கனி பேகம். வயசு?
வயசு 66.
நான் சொல்றதெல்லாம் கரெக்டாக கதை பாருமா. உன் குடும்பத்தில் 5 பேர், உனக்கு 4, உனக்கு 3 குழந்தை, 4 குழந்தை யோகம். எத்தனை பசங்க இருக்காங்க?
4 பசங்க, 3 பையன் ஒரு பொண்ணு.
3 பையன் ஒரு பொண்ணு, 4 பசங்க இருக்காங்க.
ஆமா, 4 பசங்க.
இப்போ வந்து போவோம்னா உங்க ஜாதகம் ஈரஞ்சு கூட உங்க கணவனை இழந்துட்டீங்க.
ஆமா.
இப்போ வந்து போனா அவங்க பசங்க ஒருத்தர் ஒருத்தர் ஒத்துமை இல்லை.
ஆமா.
சொன்ன பேச்சு கேட்டுக்கல.
ஆமா.
வேலை வெட்டி சரியா போக மாட்டானுங்க.
ஆமா.
கடையை வந்து சரியா பாத்துக்க மாட்டாங்க. ஒரு கடை எடுத்து அதுவும் சரியா பாத்துக்க முடியல.
ஆமா.
அந்த கடையை கோர்ட்டு கேஸ்ல இருக்குது.
ஆமா.
வாடகை கட்ட முடியல.
ஆமா.
அவன் ஹவுஸ் ஓனர் வந்து அந்த கடையை காலி பண்ணுன்னு சொல்றாங்க.
ஆமா.
ஒரு பையன் அயல்நாட்டுக்கு போயிட்டு வரான்.
ஆமா.
அயல்நாட்டுக்கு போயிட்டு வந்து சரியான வருமானம் கொடுக்கல அயல்நாட்டுல.
ஆமா.
மலேசியா போயிட்டு வந்தான்.
ஆமா.
ஆக மொத்தத்தில் கூட பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு இல்லை.
ஆமா.
ஒரு பொண்ணு கட்டி கொடுத்தீங்க, அந்த பொண்ணு நிம்மதி இல்லை. இருக்கிற நகரத்துல அவன் அந்த மாப்பிள்ளை வச்சுட்டான்.
ஆ ஆ ஆமா.
இப்போ வந்து தொழில் அப்படியே முடங்கி போச்சு உன் குடும்பத்தில்.
ஆமா.
அந்த பொண்ணுக்கு மாமியார் கொடுமை வேற.
ஆமா.
இப்போ வந்து சமீப காலமாக வருமானம் இல்லை.
ஆமா.
பிள்ளைக்கு ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணீங்க, அந்த பிள்ளைய மன வாழ்க்கை இழந்துட்டான்.
ஆமா.
அந்த பொண்ணு துரோகம் பண்ணிட்டு அந்த பொண்ணு அம்மாவோட போயிடுச்சு.
ஆமா.
ஜமாத்துல வந்து எழுதி வாங்கிட்டீங்க.
ஆமா.
இப்போ வந்து வாங்கின கண்ண குடும்பம் இல்லை, வட்டி கட்டு நகை நட்டு மட்டும் இல்லை, கையில பணம் தங்கல.
ஆமா. ஆமா.
எவ்வளோ முயற்சி பண்ணி தோத்துட்டீங்க.
ஆமா.
இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரல. அம்மா நான் சொல்றதெல்லாம் கேக்குதாம்மா?
கேக்குது.
நீங்க சொல்லாம நான் சொல்றேன். ஆக மொத்தத்தில் இன்னொரு பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணீங்க.
ஆமா.
அதுவும் தடைப்படுது.
ஆமா.
இன்னும் 2 புள்ள கல்யாணம் பண்ணுமா?
ஆமா, ரெண்டாவது பையன் மூணாவது பையனும்.
ரெண்டாவது பையன் மூணாவது பையன் கல்யாணம் பண்ணோம்.
ஆமா, ரெண்டாவது பையன் தான் பண்ணி அது போயிடுச்சு.
ரெண்டாவது பையன் கல்யாணம் பண்ணி மன வாழ்க்கை பிரிஞ்சிச்சு.
ஆமா ஆமா.
பொண்ணு மட்டும் வாழுது.
ஆமா.
கூட போது சொத்துலையும் பிரச்சனை இருக்குது. நீங்க உங்க சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாங்க.
ஆமா.
உங்களுக்கு ஒரு பக்கமா ஒதுக்கி கொடுத்துட்டாங்க.
ஆமா.
ஆக மொத்தத்தில் பெண்ணா போறது எந்த சுகத்தையும் அனுபவிக்கல.
ஆமா.
நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைக்கு படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
ஆமா.
என் பிள்ளைக்கு நல்ல மன வாழ்க்கை அமையணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா.
என் பொண்ணு வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா.
என் பிள்ளைங்க ஒத்துமையா இருந்து ஒரு கடையை நடத்தணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா.
எவனும் கடையை நடத்த மாட்டான்.
ஆமா.
ஏதாவது நான் நீ சண்டை போட்டுக்கிறானுங்க.
ஆமா.
இப்ப கேளுமா, என்ன கேட்குற கேளுமா.
ஆ. இந்த 2வது பையன் மலேசியா போகக்கூடாது. வேற எந்த பசங்களும் வெளிநாட்டுக்குன்னு போகக்கூடாது. இங்கேயே இருந்து நல்லபடியா அந்த கடையிலேருந்து வியாபாரம் பண்ணணும். நல்லா நான் நடத்தி நல்லா கடன் இல்லாம நல்லா எல்லா கடனையும் நீக்கி நல்லா இது பண்ணணும். தங்கச்சி நகையெல்லாம் வாங்கி அடமானம் போட்டிருக்கேன், பொண்ணு நகையெல்லாம். அதெல்லாம்
தங்கச்சி கூட அடமானம் வச்சுட்டுக்கிறாங்க.
திருப்பாம ஏலத்துக்கு விட போறேங்கிறாங்க. அது வேற எனக்கு பயமா இருக்கு. அதான் என்ன செய்யறதுன்னு தெரியல சார். சுத்தி தொல்லையா இருக்கு. இங்கிட்டு தம்பிங்க வீட்டை காலி பண்ண சொல்றாங்க. அதான் என்ன பண்றதுன்னே தெரியல. அதான் உங்ககிட்ட கேட்குறேன்.
கண்ணை கட்டி காட்ட விட்ட மாதிரி. நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக இருக்குதா இல்லையா?
ஆ ஆ கேட்டேன் சார்.
நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையா?
கரெக்டு சார். ஆமாம் சார், கரெக்டு தான் சார்.
ஆமா, நீங்க சொல்லாமே சொல்றேன். இதுதான் ஜோதிடம்.
ம்.
என் ஜோதிடம் சிறப்பு, இதுவரை தோல்வியே கிடையாது.
சரி சார்.
ஒரு ஜாதகம் வால்முனி, செம்முனி, ஜிடாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, லாடமணி, சொல்லுமணி, மகாமுனி, ராஜமுனி என்று சொல்லக்கூடிய அதாவது அருள்வாக்களை சொல்லுவேன்.
ஆ ஆ ஆ. சரி சார்.
கவலைப்படாதீங்க, இது கண்டிப்பா 100க்கு 100 தீர்வு கண்டு தரேன்.
சரி சார்.
உங்க பசங்க அந்த கடையை நடத்துற மாதிரி, உங்க பேச்சை கேட்குற மாதிரி, கடன் அடைகிற மாதிரி, கையில பணப்புழக்கம் வர மாதிரி, போகாத மாதிரி, பையனு வரப்போற வாழ்க்கை நல்ல வாழ்க்கை அமைகிற மாதிரி, உன் திருப்பி இந்த பசங்களுக்கு பேரம்பேத்தி கிடைக்கிற மாதிரி,
ஆ. சரி. ஆ. வெளியூர் போகக்கூடாது. வெளிநாடு போகக்கூடாது. ஆ. சரி. ஆ. ஆ. ஆ சரி.
நீ கடன் அடைகிற மாதிரி, எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி பண்ணி கொடுத்துட போதுமா?
ஆ, பொண்ணு வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். சரி சார். பொண்ணு வாழ்க்கையும் நல்லா அமையணும்.
சரிம்மா, அமைச்சருமா.
சரி சார். அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த கடையில கரண்ட்டை கட் பண்ண வந்துடுவாங்கன்னு யாருமே கடை திறக்க போக மாட்டேங்க. ஒரு வாரம் ஆகுது சார் கடை திறந்து. அதான்.
சரி, நீ கவலையே படாத மாமா.
ஆ சரி சார்.
பாவம் பெண்ணா பொறுத்து நீ எந்த சுகத்தையும் அனுப்பல. மன வாழ்க்கை கணவனையும் எழுந்துட்ட, பிள்ளைங்களும் வாழ்க்கை சரியா அமையல, பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அதுவும் நிம்மதி இல்லை.
ஆமா. ஆமா. ஆமா.
ஆக மொத்தத்தில் அனாதை மாதிரி இருக்கிறமா இருந்தோம்.
ஆ ஆமா சார்.
4 பிள்ளைகளை பெற்று அனாதை மாதிரி இருக்கிற.
ஆமா, பெரிய பையனும் பாவம், அவனும் ரொம்ப தொல்லப்படுறான். கல்யாணம் பண்ணி.
பெரிய சொல்ல ஒரு புள்ள பெத்தா உரியில சோறு, நாலு புள்ள பெத்தா நடுத்துல சோறுன்னுவாங்க.
ஆமா. ஆமா சார். நல்லா ஒண்ணா ஒத்துமையா இருந்தாங்க. நடுவுல தான் இப்படி ஆச்சு சார்.
நீ கவலைப்படாத மாமா, இதுக்கெல்லாம் கவலை என்ன, என்னை சந்திச்சாலே என்கிட்ட நீ சொன்னாலே எல்லா பிரச்சனையும் தீர்வு ஏற்படுமா.
ஆ. அது எதனால சார்? சரி சார். எதனால சார் அதனால எனக்கு அது சொல்லுங்க சார்.
நான் சொல்றேம்மா, கண்டிப்பா சொல்றேன், அவசரப்படாதம்மா.
ஆ. சரி சார்.
இந்த நிகழ்ச்சி மூலியமா கண்டிப்பா உனக்கு எதிர்காலத்தை சிறப்பாக உருவாக்கி தரேன். நீ தைரியமா இருமா, வருத்தப்படாத, போதுமா?
சரி சார். சரி சார். சரி சார். சரி சார். அந்த மாதிரி நினச்சி உங்களை நம்பியிருக்கேன் சார்.
தைரியமா இருமா, கண்டிப்பா உனக்கு தீர்வு கண்டிப்பா அல்ல, அனைத்து பிரச்சனைகளும் தீர்வு கண்டு தரேன், போதுமா?
சரி சார். சரி சார்.
நன்றிமா, நன்றி, வணக்கம்.
சரி சார்.
3500 கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்து சிலைகள் தந்து அன்னதானம் செய்த ஜோதிடர் திரு White and White Nallappan Neelakanta Siva அவர்களுக்கு நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு சான்றிதழ்களும் விருதும் வழங்கப்பட்டுள்ளது.
சென்னை அரசியர் தோட்டத்தில் உள்ள பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக பத்திரிகை அலுவலகத்தில் 3500 கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆசீர்வாதம் நிகழ்ச்சியின் போது பத்திரிகையாளர்களின் மூலமாகவும் ஓய்வு பெற்ற நீதிபதியின் முன்னிலையிலும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி முன்னிலையிலும் மதுரை மாவட்டம் எலையூர் ஆதீனம் அவர்கள் முன்னிலையிலும் பொதுமக்கள் முன்னிலையிலும் 3500 கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளதை காணலாம்.
ஒவ்வொரு கோயிலில் உள்ள தெய்வங்களுக்கும் குல தீர்த்தங்களுக்கும் ஒரு சக்தி உண்டு, தோஷ நிவர்த்தி சக்தி உண்டு. உதாரணமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு காலாஸ்திரியும், திருநாகேஸ்வரம், திருமணஞ்சேரி போன்ற பல தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று பரிகாரம் செய்வதன் மூலம் தோஷம் நிவர்த்தியாகி திருமண பாக்கியம் ஏற்படுகிறது. முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் அவர்கள் சிலைகள் தந்து, கோபுர கலசங்கள் தந்து, கலச சொம்புகள் தந்து, அன்னதானம் செய்து, கும்பாபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை தந்து, பல கோயில்களுக்கு ஐயர் சம்பாவனை தந்து அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகார ஸ்தலங்கள் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் திருப்பணிகளை காண்போம். பேரம்பாக்கத்தை அடுத்த சின்னமண்டலி நிரஞ்சீஸ்வரர் கோயில், ஆதிகேசவ பெருமாள் கோயில், பேரம்பாக்கம் நரம்பு சம்பந்தமான நோயை தீர்க்கும் சோழீஸ்வரர் சிவன் கோயில், பரசுராமர் வழிபட்ட ஐயன்புரம் பரசுராம ஈஸ்வரன் கோயில், ஜம்பை சிவன் கோயில், செங்காடு சிவன் கோயில், திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள அபய மண்டபம், திருவண்ணாமலை மங்கலம் சிவன் கோயில், அணைக்கட்டா புதூர் சிவன் கோயில், கூவம் கீழச்சேரி சிவன் கோயில், நவமால் மருதூர் சிவன் கோயில், பெருமாள் கோயில், விஸ்வரெட்டிபாளையம் பெருமாள் கோவில், காஞ்சிபுரம் மாகாளீஸ்வரர் ராகு கேது பரிகார ஸ்தலம், காஞ்சிபுரம் வெடித்து கூடிய சிவன் கோவில், படப்பை வைப்பூர் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், அரக்கோணம் விநாயகர் சிவன் கோயில், முகலிவாக்கம் பரிகார சிவன் கோயில், பையனூர் எட்டீஸ்வரர் சிவன் கோயில், பூத்தப்பேடு அன்னை சத்யாநகர் மூகாம்பிகை சிவன் கோயில் மற்றும் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், கன்னியாகுமரி கட்டிமாங்கோடு பஞ்ச பாண்டவர்களின் வெற்றிக்காக உதவிய கலைக்கோட்டு மாமுனி வாழ்ந்த சிவன் கோயில், கன்னியாகுமரி மாவினை ஐந்து வீட்டு சாமி சிவன் கோயில், அரக்கோணம் முதூர் சிவன் கோயில், கடையநல்லூர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிவன் கோயில், காக்கலூர் பாதாள ஈஸ்வரன் கோயில், கடப்பாக்கம் சிவன் கோயில், பெருமாள் கோயில், பட்டாபிராம், கடம்பநல்லூர் தக்கோலம் சிவன் கோயில், திருத்தண்டரை சிவன் கோயில், தக்கோலம் சிவன் கோயில், அனைத்து பரிகார கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்து உலக சாதனை படைத்த ஜோதிடர். சிவன் கோயில், பெருமாள் கோயில், அம்மன் கோயில், கிராம தேவதை கோயில் மற்றும் முனீஸ்வரன் கருப்புசாமி, ஐயனார், பெரியாண்டவர், மதுரை வீரன், அங்காளம்மன், மாரியம்மன், செல்லாத்தம்மன், சப்த கண்ணி, சப்த மாதா போன்ற கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்து அனைத்து தெய்வங்களின் அருளை பெற்ற ஜோதிடர், உலக சாதனையாளர் white and white line Nallappan Neelakanta Siva.
Muneeswarar அருள்வாக்கு சித்தர் white and white Nallappan Neelakanta Siva அவர்கள் பிரதி மாதம் 3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஜெயராம் விஜயம். பிரதி மாதம் 8ஆம் தேதி மதுரை நியூ காலேஜ் ஹவுஸ் விஜயம். பிரதி மாதம் 9ஆம் தேதி திருச்சி ஓட்டல் ரம்யாஸ் விஜயம். பிரதி மாதம் 10ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி விஜயம். பிரதி மாதம் 10ஆம் தேதி வேலூர் மதியம் 2 மணி முதல் இரவு 8 மணி வரை MNR residency விஜயம். பிரதி மாதம் 15ஆம் தேதி பெங்களூர் ஓட்டல் உட்லண்ட்ஸ் விஜயம், ரிச்மண்ட் சர்க்கிள். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் white and white Nallappan Neelakanta Siva.
நம்பர் 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் 3500 கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.
அம்மா, உங்க பேரு, நட்சத்திரம், ராசி, வயசு சொல்லுங்கம்மா.
பேர் வந்து சிவராணி, எங்க அப்பா வச்ச பேரு.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து வேலு நாச்சியார்னு கட்சியில வச்சுட்டாங்க.
வேலு நாச்சியார்.
ஆமா.
வயசுமா?
9/9/1966 பிறந்தேன். 9:23க்கு வெள்ளிக்கிழமை காலையில.
இப்ப என்ன வயசுமா உங்களுக்கு?
இப்ப வந்து 56.
நான் கேட்கறது மட்டும் கரெக்டாக சொல்லுமா. என்ன நட்சத்திரமா?
என்னங்கய்யா?
என்ன நட்சத்திரம்?
திருவாதிரை.
மிதுன ராசி. நான் நீங்க எதுவும் சொல்லாதீங்கம்மா, நான் கேட்கறது சொல்லிடுங்க. இது அருள்வாக்கு, நீங்க வாயே தரக்கூடாது.
ஆ.
நான் சொல்லி முடிச்சாரு அப்புறம் பேசுங்க.
ம். ம்.
பெண்ணா பொறுத்து நீ வந்து நல்ல லட்சுமி லட்சமா நல்ல குடும்பத்துல, பெரிய குடும்பத்துல வாழ்ந்தீங்களா?
வாழ்ந்தேங்க. ம்.
உங்க குடும்பத்துல வந்து போனா நீங்க 5 பேர்ல 3 பேர் யோகம். கூட போதும் யாரா இருக்கிறீங்க?
3 பேர் வந்து எங்க அண்ணன் தம்பி 3 பேர், எங்க அக்கா ஒரு ஆளு, நான் 5வது.
நீங்க 5 பேரு.
ஆமா, 5 பேர் தான்.
ஆமா, அணு கூட பேசுகிற அருள்வாக்கு.
ஆ சரிங்க.
ஒருத்தர் 2 பேரும் நல்லா இருக்கிறாங்க கூட போதுங்க, நல்ல பதவியில.
ஆ சரிங்க.
நீங்களும் வந்து ஒரு அரசியல் துறை, தொழில் துறையில நல்லா டாப்பா வந்தீங்க.
ஆ சரிங்க.
வந்தவுடனே இப்போ வந்து ஒரு முடக்கமாகி போச்சு.
முடக்கமாயி போச்சுங்களா? சரிங்க.
பல வகையில ஏமாற்றப்பட்டீங்க.
ஆமாங்க, பல வகையில ஏமாத்தப்பட்டேங்க.
பெரிய பெரிய அதிகாரி மூலியமாகவும் அரசியல்வாதி மூலியமா ஏமாற்றப்பட்டீங்க.
ஆ. ஆ. ஆமாங்க.
அதாவது ஒரு பேங்க் மூலியமா கூட மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் ஏற்படுது. எப்படிதான்
பேங்க்? ஆமாங்க, பேங்க் ஆமாங்க.
பேங்க் மூலியமா எப்படி ஏமாற்றப்பட்டீங்க?
வந்து பணத்தை கொண்டு போய் பேங்க்ல போட சொன்னேன். அவங்க வந்து அவங்களோடய போட்டாங்க.
எத்தனை லட்சம்?
லட்சம்லாம் கிடையாது, கோடிங்க.
கோடி. கட்சியில வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, நம்பி மோசமாயிட்டீங்க.
ஆமாங்க.
இப்ப அதால மனம் உடைஞ்சிட்டீங்க.
ஆமாங்க.
அப்புறம் அரசியல்வாதியும் ஒருத்தர் அன்பா நல்ல மாதிரி பழகி அவர்கிட்டும் ஏமாந்துட்டீங்க.
ஆமாங்க. ஆமா, அரசு. ஆமாங்க.
ஆக மொத்தத்தில் எல்லாரையும் நம்புனீங்க, நம்பி நம்பி மோசம் போயிட்டீங்க.
ஆமா.
இந்த உலகமே நம்பிக்கை துரோகம் உணர்ந்துட்டீங்க.
ஆமாங்க.
அதே நேரத்தில் உங்க மன வாழ்க்கையும் உங்க கணவரும் ஒரு நல்ல மனுஷனா இருந்தோம்.
ஆ.
கட்சியில உங்க அவர் மேல ஒரு சந்தேகம் வந்தது உங்களுக்கு.
ஆமா.
அதுலயும் உங்களுக்கு அவருக்கு பிரச்சனை வந்து.
ஆமாங்க.
ஆக மொத்தத்தில் உங்களுக்கு ஒரே குழந்தை தான்.
ஆமா, எனக்கு ஒரு குழந்தை தாங்க. ஒரே ஒரு குழந்தை.
அது கூட அயல்நாட்டு யோகம் உண்டு. நீங்க செய்த புண்ணியம் உங்க பொண்ணு அயல்நாட்டில் 10-15 லட்ச ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு வந்தது.
என்னங்கய்யா?
உங்க இருக்கிற ஒரு பொண்ணு அயல்நாடு
ஆமா, அயல் நாட்டுல தான் இருக்காங்க.
10-15 லட்ச ரூபாய் சம்பளம் எவ்வளவு வாங்குறாங்க?
ஆமா, 15 லட்ச ரூபா தான் வாங்குறாங்க.
ஆமா, நீ செய்த புண்ணியம் உன் பொண்ணு நல்லா இருக்காங்க.
சரிங்கய்யா.
இப்போ சமீப காலமா ஒரு 5 வருஷ காலமா அப்படியே முடங்கி போச்சு எல்லாமே.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்ப அதால மன நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
ஆமாங்க.
உடல்நிலையும் பாதிக்குது,
ஆமா, உடல்நிலையும் பாதிச்சிருச்சுங்க.
ஒரு மனநிலையும் பாதிக்குது.
ஆமாங்க.
நம்ம இப்படிலாம் ஏமாந்துட்டோமே, நம்ம எதுடா உயிரோடு இருக்கின்ற மாதிரி ஒரு முடிவில் இருக்கிறீங்க.
ஆ. ஆமா. ஆமா, உயிரோட வாழக்கூடாதுன்னு நினைக்கிறேங்க.
அதாவது இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரும், இது வரையிலும் தீரல.
ஆமாங்க, ஆமாங்க.
நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி, உங்க அறிவு கொண்டே முன்னுக்கு வர முயற்சி பண்ணி தோத்துட்டீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
யாரா நம்பி எல்லாம் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க.
ஆமா.
இது வந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கணும்.
ஆமா.
என்ன கேட்கணுமோ கேளுங்க இப்போ.
அதான் சார், இதுக்கு என்ன சார் பண்ண தீர்வு என்ன பண்ணணும்னு தான்.
ஆமா, இது வரலும் எங்களை ஜோசியர் யாரும் பார்க்கல. இது வரலும் ஜோசியரை பார்த்தீங்களா?
இல்லங்க, எங்க அண்ணன் தம்பி தான் எனக்கு ஜோசியம் பார்ப்பாங்க. அவங்க யாரை பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியாது.
நீங்க யாருக்கும் ஜோசியம் இது வரலும் நீங்க யாருக்கிட்டும் ஜோசியம் பார்க்கல.
இல்ல, நான் பார்த்தது இல்லைங்க. எனக்கு எங்க எல்லாமே எங்க அண்ணங்க தான். எனக்கு அவங்க தான் பார்த்துருக்காங்க.
ஆக மொத்தத்தில் உங்களுக்கு வந்து யாரும் ஒத்துழைப்போ, உங்களுக்கு திறமையை வெளிப்படுத்துக்கோ, யாரும் வந்து நல்ல வழிகாட்டியோ, ஒரு வந்து ஆலோசனை சொல்றவங்களோ யாரும் உங்களுக்கு அமையல.
அமையலங்க, அமையல.
இது வரலும் எங்களை ஜோசியர் யாருன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வழிகாட்டி அமைஞ்சிருப்பாங்க.
அதான், அதான்.
நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி, உங்க அறிவு கொண்டே முன்னுக்கு ஒரு முயற்சி பண்ணி எல்லாமே நம்பிக்கை துரோகம் பண்ணி உன்னை நான் ஏமாத்திட்டாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ. சரி, இனிமே நான் முன்னேறுவேனா?
கண்டிப்பா 100க்கு 100 முன்னேறுவீங்க. நான் சொல்ற ஜோசியெல்லாம் உண்மையா கரெக்ட் பொய்யா?
அரசியலுக்கு போனா கரெக்ட். அரசியலுக்கு போனா அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்குமா?
கண்டிப்பா உங்க எதிர்காலம் சிறப்பாகுது. அரசியல் துறை, அரசியல்ல கூட நிறைய ஒருத்தர்கிட்ட ஏமாந்துருப்பீங்க, 2-3 பேர்கிட்ட
ஆமா.
ஏமாந்தீங்க. யார்கிட்ட ஏமாந்தீங்க?
அரசியல்வாதி அந்த பேர் சொல்ல நான் விரும்பலங்க.
ரைட் ரைட், அரசியல் துறையில ஏமாந்துட்டீங்க.
ஆமா.
ஆக மொத்தம் எல்லாமே நம்பிக்கை துரோகி.
ஆமாங்க.
இந்த உலகம் ஏமாத்த உலகம் இப்பதான் புரிஞ்சுக்கினீங்க.
ஆமாங்க.
ஒரு கோபுரத்து மேல டாப்பா வந்தீங்க, உயர்ந்த நிலைமைக்கு வந்தீங்க.
ஆமா, ஆமா. எஸ். ஆமாங்க.
இது மாதிரி நிலைமை ஒரு நினைச்சு கூட பார்க்கல இப்போ.
ஆமா, இப்ப கிடையாது. இனிமே போனது போச்சுங்க.
ஐயா வந்து ஜோசியர் ஐயா பெரியவங்க, நான் பேசுறேன்னு நினைக்காதீங்க. போனது போச்சு, வரப்போறது கிடையாது.
ஆமா.
இனிமே நம்ம வந்து வாழ்க்கையில வந்து we have to go to, அது என்னது எனக்கு தமிழ் சரியா வராது. எனக்கு வந்து அந்த என்னோட அந்த லட்சியத்தை அடைஞ்சே தீரணுங்க.
கண்டிப்பா நீங்க லட்சியத்தை அடைஞ்சு தீருவீங்க. தீர வைக்க தான் என்னுடைய ஜோதிடமே. வணக்கம் வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. நாளைக்கு மதுரைக்கு வரீங்களா?
ஐயா உங்க பேர் என்ன சொல்லுங்க முதல்ல, உங்க பேர் என்ன சொல்லுங்க.
கோட்டைச்சாமி.
கோட்டைச்சாமி. வயசு என்ன ஆகுது?
51 வயசு.
மதுரை எங்கிருந்து பேசுறீங்க?
உசிலம்பட்டி ஏரியா.
உசிலம் மதுரை ஆரப்பாளையம் கூட ஒரு கோயில் விநாயகர் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிருக்கேன். என்ன வயசு ஆகுது உங்களுக்கு?
ஆமா, ஆரப்பாளையம் விநாயகர் கோயிலுக்கு கும்பாபிஷேகமா?
நான் பண்ணியிருக்கேன். உங்க வயசு என்ன ஆகுது?
ஆ, என்னங்கய்யா?
உங்க வயசு
51 வயசு ஆகுதுயா.
என்ன நட்சத்திரம், என்ன ராசி?
ராசி மிதுன ராசி, நட்சத்திரம் விருஷாகம் நட்சத்திரம் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, மிதுன ராசினா
நட்சத்திரம் தெரியல என்னங்கய்யா, சாதகம்லாம் இல்லை.
தேவையில்ல, நான் சொல்றேன் பாருங்க.
ஆ
உங்களுடைய இது வச்சு சொல்றேன் பாருங்க, பேர் வச்சு சொல்றேன் பாருங்க.
சொல்லுங்க.
உங்க ஜாதக ரீதியா வந்து போன மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூச நட்சத்திரம் நீங்க.
ஆமா ஆமா ஆமா. ஆ
ஆக மொத்தத்தில் இளமையில ரொம்ப கஷ்டப்பட்டீங்க.
ஆமா.
25 40 வரல நல்லா இருந்தீங்க.
ஆ ஆ
இந்த 5 வருஷமா கஷ்டப்படுறீங்க.
ஆமா
வாகன கண்ண குடும்பம் இல்ல, வட்டி கட்ட நகை நட்டு மட்டும் இல்ல.
ஆமா.
இப்ப அதால மன நிம்மதி இல்ல.
ஆ
உன் குடும்பத்துல 5 பேர், உனக்கு 3 குழந்தைல 2 குழந்தை யோகம். எத்தனை குழந்தை இருக்குது?
ஆமா, 2 தான் இருக்கு, ஒன்று இறந்துருச்சு.
ஆமா, 3 குழந்தைல ஒன்று இறந்துட்டு இருக்கோம்.
ஆமா
2 குழந்தை தான் இருக்குது.
ஆமா.
இப்போ கூலிக்கு மாதிரி வேலைக்கு போறீங்க, சுய தொழில் வந்தீங்க. இப்போ என்ன தொழில் செய்றீங்க?
சுயதொழில் விவசாயம் தான் பண்றேன்.
சுய தொழில் பண்ணீங்க, விவசாயத்தில் போட்ட மூலம் எடுக்க முடியல, எல்லாம் முடங்கி போயிடுச்சு.
ஆமா, எடுக்க முடியல. தொழில் பால் தொழில் பண்ணா, பால் தொழில் பண்ண போயிட்டேன்.
எல்லாம் சொந்த தொழில் அதான் எல்லாத்தையும் தோத்துட்டீங்கன்னு.
ஆமா ஆமா
வாகனம் கண்ண குடும்பம் இல்லை, வட்டி கட்ட முடியல, நகை நட்டு போட்ட முடியல.
ஆமா.
இப்ப அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
ஆ.
கவலைப்படாதீங்க.